வணக்கம் உறவுகளே, நான் RAJITH JAFFNA. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டியில் நிற்கிறேன். கண்டியில் வந்து இப்போ மரக்கறி விலைகள் வந்து என்ன விலை போகுதுன்றதை நான் பார்க்க போகிறேன் இந்த காணொலியில். இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காமல் கூறுங்க. இதுதான் வந்து kandy மரக்கறி சந்தை, சரிதானே? இதை சுற்றி அப்படி எல்லாமே இருக்குது. மரக்கறி இருக்குது, மீன் இருக்குது, இறைச்சி வகைகள் எல்லாமே இருக்குது. எல்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன விலைன்றதை வாங்க முழுமையாக போய் பார்க்கலாம். இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டியில் நிற்கிறோம், சரிதானே? இன்றைக்கு கண்டியில இருந்து இந்த பழக்கடையில இருந்து மரக்கறி கடையில இருந்து பழக்கடை, மரக்கறி, முக்கியமாக கண்டியில் தேங்காய் என்ன விலை விற்கிது, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இங்கே பாருங்க, ஒரேஞ்செல்லாம் வந்து 7 ஒரேஞ்சு 200 ரூபா விற்கப்படுது பாருங்க. பார்த்தீங்களா? இங்கெல்லாம் 7 ஒரேஞ்சு 200, 6 ஒரேஞ்சு 200 விற்கிது. இப்போ முக்கியமாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி மார்க்கெட்டுக்கு போவோம், சரிதானே? மரக்கறிகள் என்ன விலை விற்கிதுன்றதை நாங்கள் பார்ப்போம். கண்டியில் என்ன விலை, எப்படி என்ன போகுது விலை நிலவரம் கண்டியில் என்னன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் kandy பாருங்க, பார்க்காத நீங்கள் பார்த்துக்கலாம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த கீழுக்கு வந்து இந்த மரங்களில் வந்து ஒரு பறவைகள் இருக்கும். இப்போ பாருங்க, இதுதான் வந்து kandy மார்க்கெட்டுன்ற என்ட்ரன்ஸ், சரிதானே? இது பாருங்க, இதுகளில் வந்து அன்னாசி பழத்துலேருந்து இந்த முன்னுக்கு வந்து முழுமையாகவே வந்து பழக்கடை தான் இருக்கு. இந்த பகுதி நாங்கள் அங்கே தான் போகணுமா? இது சுரங்கப்பாதை, எப்படி சொல்கிறது? இப்போ பழக்கடை வந்து இந்த பகுதியில் இருக்குது. நாங்கள் மரக்கறி கடைக்கு இதால் போகணும், வாங்க போவோம். kandy எப்படி இருக்கும்னு பாருங்க, கொஞ்சம் பாருங்க, இப்படி தான் இருக்கும் kandy. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். நெருக்கம்ண்டா அப்படி நெருக்கமாக இருக்கும். சின்ன சின்ன வீதியெல்லாம் இந்த நடுவில் போட்டுக்கிற இந்த மறியல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கம்பியல் இப்போ தான் போட்டுருக்காங்க, இவ்வளோ காலமும் இல்லை. இந்த பாருங்க, ஒரு என்ன சொல்கிறோம், அதிகமான சனப்பெருக்கம் இருக்கிற இடம் kandy. ஆனால் பார்த்தீங்கன்னா பாதைகள் எல்லாமே சின்ன சின்ன பாதைகளாக தான் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் இந்த பகுதியிலேருந்து அடுத்த பகுதிக்கு போகிறதுக்கு இந்த பாதசாரிகள் சுரங்க பாதையை கடந்து தான் அந்த பகுதிக்கு போகலாம். ஓகே தானே? இப்போ நாங்கள் இப்படியே போவோம், வாங்க என்ன இருக்குன்னு அப்படியே காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து மிக்சர்கள் இது ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இந்தியாவில் கூடுதலாக வந்து இந்த பேக்கரி ஐட்டங்கள்லாம் இருக்கும், சரிதானே? உறவுல பேக்கரி ஐட்டம்ஸ் இது பாருங்க, மிக்சரில் விலை பாருங்க, எல்லாமே விலை போட்டு கிடக்கு. நீங்கள் ஒன்றும் கேட்க தேவையில்லை, விலையை பார்த்துட்டு ஒன்று வண்டி அணிஞ்சு வாங்க. இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ் இப்படி இருக்கு. ஆனால் இந்த வாரம் இப்போ நாங்கள் மரக்கறி சந்தைக்கு முன்னுக்கு வந்துட்டோம். மரக்கறி சந்தை இதுல இருந்து மரக்கறி சந்தை தொடங்குது, சரிதானே? இப்போ பாருங்க, இதுல இருந்து பாருங்க, எல்லாம் பேக்குகளுக்கு எல்லாம் போட்டு போட்டு வச்சு கிடக்குது. கத்தரிக்காயில இருந்து பாவக்காயில இருந்து பைத்தங்காயில இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்குகளில் போட்டு போட்டு வச்சு கிடக்கு. பார்த்தீங்களா? அப்படியே சுற்றி பார்க்கலாம். நெத்தலி 250 கிராம் 200 ரூபா விற்கிறாங்க. 800 ரூபா போகுது நெத்தலி. என்ன கேரட்டுகள் எல்லாம் பேக்கில் போட்டு போட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா?
இங்க பாருங்க, ஒரு கிலோ கிழங்கு 200. ஒரு கிலோ கிழங்கு 200 ரூபா. என்னது?
ගෝවා මල්ලා 100යි. වෙන මොනවද ඕනේ? ඩිස් හොඳ අම්මා.
இந்த பாருங்க. ஐயோ, இதில் பாதசாரிகள் ஆட்கள் போகிறதுக்கே பாதை இல்லையே. இது என்னடாப்பா? இதில் ஆட்கள் இங்க பாருங்க, ஒரு ஆள் போனால் ஒரு ஆள் போக பாதை இல்லாத இதுக்குள்ள கொண்டு சந்தையை போட்டுருக்காங்க, பார்த்து கொண்டு இருக்கிறானோ. இந்த பாருங்க, சோளம். இந்த பாத்தீங்களா? இங்கே பாருங்க, இப்போ இதை காட்டுறோமா? இங்கே இந்த நடபாதையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மரக்கறிகள் போட்டிருக்காங்க. මේක කීයද අයියා මේක? 100. இந்த பாருங்க, இவ்வளவு 100 ரூபா. Thank you. இங்கே பாருங்க, பூசணிக்காய் இதெல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேக் பேக்காகவே எல்லாம் போட்டு போட்டு வச்சு கிடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி. 600 ரூபா போகுது பாருங்க. பச்சை மிளகா ஒரு கிலோ 600 ரூபா. பச்சை மிளகாய் இந்த விலை வந்து 600 ரூபா. மெயின் மார்க்கெட் வந்து இதுதான். சரிதானே? kandy மெயின் மார்க்கெட் இதுக்குள்ளான் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். அடி எதுவும் விழுதோ தெரியல. அடி விழுந்தாலும் உங்களுக்காக தானே. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். சரிதானே? என்ன விலை விற்குதுன்னு. ஒரு கிலோ பெரிய வெங்காயம் 150 ரூபா. ஒரு கிலோ கிழங்கு வந்து 240 ரூபா. ஒரு கிலோ கிழங்கு வந்து 240 ரூபா போகுது. அது மாதிரி தக்காளி பழம் 260 ரூபா. சரியா? தக்காளி பழம் 260 ரூபா போகுது பாருங்க ஒரு கிலோ. பப்பாசி பழம் பாருங்க, என்ன அழகா இருக்கு பாருங்க. பப்பாசி பழத்தை பாருங்க. வாவ். இது வந்து பழக்கடை. ஓகேயா? இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் இருக்கு. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். மரக்கறி சந்தை எப்படி இருக்கு, kandy மரக்கறி மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை தான் நாங்கள் இன்றைக்கு இதில் பார்க்க போகிறோம். சரிதானே? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 300 ரூபா. தக்காளி பழம் வந்து 300 ரூபா போகுது பாருங்க. பீட்ரூட் அரை கிலோ 130 ரூபா. பீட்ரூட் அரை கிலோ 130 ரூபா. பாருங்க, kandy மார்க்கெட் வந்து அவ்வளோ பெருசாண்டி இல்லை, என்னன்னு சொல்ல, ஒரு அளவான மார்க்கெட் தான். இந்த பாருங்க. இந்த பாருங்க, வெங்காயம் வந்து ஒரு கிலோ 150 ரூபா. ரொம்ப நல்ல வெங்காயமா, நல்ல வெங்காயமாக இருக்கும். 150 ரூபா ஒரு கிலோ. அதே மாதிரி ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 240. இது kandy நிலவரம். கத்தரிக்காய் வந்து 240 ரூபா. கத்திரிக்காய் 240 ரூபா பாருங்க. நான் இங்கே பார்ப்போம். பீட்ரூட் பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு கிலோ 240 பீட்ரூட். செம்ம பெருசாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்கு. பார்த்தீங்களா?
பூசணிக்காய் ஒரு கிலோ 200 ரூபா. கேரட் இருக்கு. கேரட் வந்து ஒரு கிலோ 300 ரூபா. லாபாயம் ஒரு கிலோ 300 ரூபா போகுது பாருங்க கேரட். பார்த்தீங்களா மார்க்கெட்டை பாருங்க. போஞ்சி என்ன வெண்டைக்காய் எப்படி அடுக்கி வச்சிருக்கு. ஒரு கிலோ 400 ரூபா. ஒரு கிலோ கேரட் 400 ரூபா. அது மாதிரி வாழைக்காய் இருக்கு, ஒரு கிலோ 200 ரூபா.
வாஸ்திங்க வாங்க.
ஹலோ, என்ன மாதிரி போனவா?
எப்படி சுகம்? காணாளுக்கு பிற்பாடு அப்புறம் என்ன மாதிரி போய் உங்களோட லைன்ல எப்படி போகுது?
அதானே என்ன மாதிரி இருக்கு கடையில்? நான் அப்படியே சந்தோஷமா போகுது. நான் உங்களை தான் தேடி நான் கண்ணாலே பிறகு
இல்லை நாங்கள் இங்கே தான், நீங்கள் தான் காணாளுக்கு வாரீங்க.
ஒரு கதை போடுவோம். என்ன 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 விலையில் எப்படி போகுது மரக்கறி?
விலை எல்லாம் நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சு போகுது.
அப்படியா? விலை அதிகமா?
விலை அதிகரிச்சு போகுது.
ஏன்
மக்கள்கிட்ட காசு இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. அதான் அதான் நிலைமை.
உங்கள்கிட்ட என்ன வச்சிருக்கிறீங்க? நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்க?
நான் போச்சு பீட் வெங்காயத்தால் நான் எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு சாமான் 5-6,000 6,000 போடுவேன்.
ஆ
உட்காந்து விற்க முடியாது. கத்திரிக்காய் 300 ரூபா, பாவக்காய் 380 ரூபா, புடலங்காய் 350 ரூபா, கறிக்குச்சிக்காய் 700 ரூபா, கேரட் 800 ரூபா.
ம்
உட்காந்து விற்க முடியாது சாமான்.
ம் இந்த இந்த பீட்ரூட் உங்கள்கிட்ட?
பீட் வந்து இன்னைக்கு ஹோல்சேல் 150 ரூபா, 240 ரூபா விற்கிறேன்.
ம்
வெங்காயத்தால் 150 ரூபா.
வெங்காயத்தால் எங்கேருந்து வர்றது?
வெங்காயத்தால் புத்தளம்.
புத்தளம் தான். சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
Okay, thank you very much.
போஞ்சி போஞ்சி
போச்சி வந்து கொண்டாந்து 500 400 ரூபா கொண்டாந்து போச்சு.
520 ரூபா. அப்புறம் இப்போ கொஞ்சம் என்ன விலை கூட என்ன கொஞ்சம் மிளகறி விலை கூடி இருக்கு போல. மிக்க மகிழ்ச்சி உங்களோட காய்ச்சல். சந்தோஷம்,
Thank you very much.
நன்றி.
நன்றி, வணக்கம். பார்த்து
போயிட்டாங்க.
நான் இனி இப்போ நீங்கள் இப்போ இதை போட்டு என்ன எனக்கும் தெரியல, என்ன
இல்லை இல்லை, அவளை போட மாட்டேன். அவளை நார்மலாக போடுவேன். என்ன
என்ன என்ன எனக்கும் தெரியல, என்ன போட்டு தாக்கி விட்டுவாங்க தெரியல. என்ன எல்லாரும்
அதான் சந்தோஷம். என்ன போயிட்டாங்க.
என்ன எல்லாம் சேர்ந்து என்ன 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 தாக்குவாங்க தெரியல. என்ன
ஆறு தாக்குறேன் இங்கே. ஓ அப்படியே நடக்கா போயிட்டான். பார்த்தீங்களா அந்த அண்ணா அதுக்கு அர்ச்சனா எம்பி அர்ச்சனா பற்றி கதைக்கிறார். படித்த முட்டாளா. ஓய் ஓம்
இந்தியாவா? அப்படியா?
என்ன என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்களா?
இதெல்லாம் முடியும். அப்படியா?
அப்படி அப்படி
என்னது?
போன வருஷமா சத்தம் வருமா?
ஆ, சாமிநாதன்.
அண்ணன் பேர் என்ன? சாமிநாதன்.
ஓ, நான் மறக்கிறதா.
என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்க? என்ன என்ன விலை போகுது இன்றைக்கு எல்லாம் மரக்கறிகள்?
பட்டாக்கு ஒரு கிலோ 200 ரூபா.
ஆ
பட்டாக்கு ஒரு கிலோ 200 ரூபா.
ஆ
வாழைக்கு ஒரு கிலோ 200 ரூபா. கேக்கரி ஒரு கிலோ 200 ரூபா.
எது இது என்ன செய்கிற இதுல?
கேக்கரி கேக்கரி கறி ஆக்குறது ஒரு கிலோ 200 ரூபா.
ஆ
இது 200 ரூபா கிலோ. இது வாழைக்காய் லீஸ் ஒரு கிலோ 240 ரூபா.
ம்
இலைப்பாட்டு 400 ரூபா கிலோ.
ம்
இதுவும் 400 ரூபா கிலோ.
ஆ
அது 240 ரூபா.
ஆ, இது பீட்ரூட்.
இது பீட்ரூட் 120 ரூபா.
ஆ, இதுதான் கொஞ்சம் மலிவாக இருக்குது.
பிபிங்க.
பிப்பிங்காய் தான் கொஞ்சம் மலிவாக இருக்குது போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் விலை கூட இருக்கு மரக்கறி எல்லாம்?
சாமான் இல்லை தானே, சாமான் இல்லை இப்போ.
அப்படியா?
சாமான் ஓ
எவ்வளோ காலமா செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 40 வருஷம்.
அப்படியா?
நான் சம்பளத்துக்கு இருக்கேன் இன்னைக்கு.
ஆ, அப்படியா?
எங்களை முதல்வர் இருக்கார், அவர் தான் கொண்டு வர சாமான்.
உங்கள் ஊர் வந்து கண்டியா?
சுதும்ப kandy, kandy நகரம்.
சந்தோஷம் என்ன?
ஆ
எல்லாம் டிஜிட்டல் திராசம் மாறிட்டாங்க. இப்போ நீங்கள் எந்த திராசம் பாய்க்கிறீங்க?
ஓ இது இருக்கு.
ஆங்க, டிஜிட்டல் இருக்கு.
வா, இது இருக்கு. கண்ட அண்ணா இந்த தான் அது.
இந்த பாருங்க, இந்த அண்ணா அப்படி எல்லா விலையும் சொல்லியிருந்தார் பாருங்க. 40 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொழிலில் செஞ்சு கொண்டு இருக்கிற மரக்கறி வியாபாரம்.
மா 120.
இதுதான் தராசு பாருங்க. ஆனால் டிஜிட்டல் தராசும் இருக்கு.
மேலே
இதில் உங்களுடைய படி போட்டு நடக்கிற தராசும் இருக்கு பாருங்க.
போக்கிற தாங்கண்ட මල්ලට දාය ගන්නවා. බෑග් එක දාය ගන්නවා. சின்ன பேக் இல்லை துறை. இந்தா இந்த பிடிக்கும் துறை.
இப்படி பாத்தீங்க, இதுதான் வந்து kandy
120 ரூபா தாங்க.
மரக்கறி சந்தை.
ஆளணுமா சீயது சீயதுன்னு சீய
நன்றி ஏன்னா நன்றி நன்றி.
ஆ துறை. ஆ எங்களை கொஞ்சம் இதாக்குங்க அங்கே போயிட்டு.
ஆ ஆ ஆ போட்டுருவோம். சரி.
யாரும்மா?
ஆ ஓ போயிட்டாரு அண்ணா. அண்ணா அண்ணா, இது மரக்கறி மாதிரி இப்படித்தான் இருக்குமோ? இது என்ன கட்டை இல்லையா இந்த மரக்கறி மார்க்கெட்? என்ன என்ன ஒரு கண்டியில் ஒரு மரக்கறி மார்க்கெட் தண்ணி ஒழுகும் போல இருக்கு மழை வந்தா. பார்த்தீங்கன்னா உண்மையா பாருங்க, இந்த மரக்கறி மார்க்கெட் வந்து கண்டியில் இருக்கிற ஒரு மரக்கறி மார்க்கெட் இப்படி இருக்கணும். ஆ, இங்கே பாருங்க, இன்னுமே இந்த ஒழுகுற நிலைமையில தான் இருக்கு. இங்கே பாருங்க, ஓட்ட ஓட்டையாக தான் மழை வந்தாண்டா இதுக்குள்ள ஒரு தரமே நிற்கல, அது அந்த நிலைமையில தான் இருக்கு. பார்த்தீங்களா? கத்தரிக்காய் மூஞ்சி என்ன வெண்டிக்காயெல்லாம் நல்லா அழகாக அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க, பார்க்க வடிவாக இருக்கு. எப்படி இருக்கு மரக்கறி மார்க்கெட், kandy மரக்கறி மார்க்கெட்? உண்மையிலே யாழ்ப்பாணத்திலேயே கேட்டால் விலைகள் சொல்ல மாட்டாங்க, கத்தி கொண்டிப்பானுகள். ஒரு கிலோ 150 ரூபா. கண்டியில் எப்படி விலைகள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு மனிதராக தன்மையாக இருக்கணும் என்ன. இங்கே பாருங்க, கண்டியில் இருக்கிற மரக்கறி விலை விவரங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாழைப்பழம் இருக்கு. எங்கண்ட ஊர் கதலி எல்லாம் இருக்கு பாருங்க. செவ்வாழை அம்மாடி எப்படி இருக்கு. இதுதான் வந்து மரக்கறி மார்க்கெட் kandy. kandy வந்து கண்டியில் இருக்கிற விலை விவரம் பார்த்தேன். சரி தான், இப்படி இருக்கா போய் பார்ப்போம் என்ன இருக்கா உள்ளுக்கு.
இந்த kandy மரக்கறி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பாருங்க, பாலடைஞ்ச நிலைமையில இருக்குது. இங்கே மீன் கடை இருக்குது பாருங்க. மீன் எல்லாம் வந்து ஒரு கிலோ 620 ரூபா பார்த்தீங்களா. இங்கே சோளம் சரிதானே உறவுகளே. இப்போ இந்தியாவில் வந்து இப்படி கிடக்கு. கேரட் வந்து 400 ரூபா. சின்ன கேரட் தான், நல்லா அழகாக இருக்குது கேரட். 400 ரூபா போகுது ஒரு கிலோ. இது சுற்றி பாப்பா போய். ஆஹா, இது வந்து ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி கடைகள். இது என்ன இந்த குடல்களை பாருங்களேன், அப்படியே கொழி கொழி கிடக்கு. மீன் கடையை பாருங்க. மகன் கண்டியில் ஒரு முட்டை வந்து 28 ரூபா. வெள்ளை முட்டை 28, சிவப்பு முட்டை 30 ரூபா. பாருங்க. கோழி இறைச்சி, கோழி இறைச்சின்ற விலை வந்து எவ்வளவு? கோழின்ற விலை போடையில, கோழி இறைச்சி விலை போடையில. இது என்னது இது? இங்கே பாருங்க, என்ன இறைச்சி இது? பெரிய பெரிய காலாக கிடக்கு, மாடாக தான் இருக்கும் நினைக்கிறேன். பீஃப் ஸ்டால். மாட்டிறைச்சி, இதெல்லாம் மாட்டிறைச்சி கடை பார்த்தீங்களா? இதெல்லாம் மாட்டிறைச்சி கடைகள். முட்டை விலை 28. சிவப்பு முட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 ரூபா. கண்டியில் 25 ரூபாய்க்கு முட்டை இருக்குது. இது பாருங்க, 25 ரூபாய்க்கு இருக்குது, 28 ரூபாய்க்கு இருக்குது வெள்ளை முட்டை. 28 ரூபாய்க்கு இருக்கிற முட்டையை இருக்கா தூக்கி பார்ப்போம். 28 ரூபா கண்டியில் ஒரு முட்டை. ஓகே தானே? இப்படியே வாங்க சுற்றி பார்ப்போம். kandy மார்க்கெட்டே ஃபுல்லாக சுற்றி காட்டுறோம் சரியா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளுடன் 2200 ரூபா, முள் இல்லாமல் 2400 ரூபா மாட்டிறைச்சி. பார்த்தீங்களா? ஒரு கிலோ மாட்டிறைச்சி 2400 ரூபா போகுது. இது வந்து பலசர கடை பாருங்க. ஓகே தானே? இங்கே பாப்பா மாட்டிறைச்சி, நல்லா மாட்டிறைச்சி மீன் கடை நிறைய இருக்குது பாருங்க. இந்த இடம் பூரா வந்து மாட்டிறைச்சி மீன் விற்கிற கடையாக தான் இருக்குது. இங்கே கருவாடு, இங்கே முட்டை 26 ரூபா ஒரு வெள்ளை முட்டை 26 ரூபா. சரி தானே? 26 ரூபா போகுது. அண்ணா கோழி இறைச்சி கீதுண்ணா, சிக்கன் கீது எவ்வளோண்ணா ஒரு கிலோ? இது கோழி 1100 ரூபா. ஒரு கிலோ கோழி இறைச்சி பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. நன்றிண்ணா. ஒரு கிலோ கோழி இறைச்சி கண்டியில் 1100 ரூபா விற்கிது. மாட்டிறைச்சி முள் இல்லாமல் 2400. பார்த்தீங்களா? இஞ்சால ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி. இது என்னப்பா சந்தைக்குள்ளேயே பாருங்க, ஒரு பத்தை இருக்குது. இங்கே காடு, சந்தைக்குள்ளே ஒரு காடு அப்படி இருக்குது. இதெல்லாம் மிக பிரம்மாண்டமான மார்க்கெட் ஒன்று பாருங்கள். பார்த்தீங்களா? இது 128 கடை மாட்டிறைச்சி. ஓகேயா? இதுதான் kandy மார்க்கெட். kandy மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இது வரைக்கும் ஒரு தடவை என்ன பேசலை. இது வந்து மட்டன் நாட்டிறைச்சி 3200 ரூபா பாருங்க. ஒரு கிலோ மட்டன் வந்து 3200. ஆடு இங்கே பாருங்க, இந்த கொம்போட இருக்கு ஆடு. 3200 ரூபா ஒரு கிலோ ஆட்டிறைச்சி. மாட்டிறைச்சி 2400, கோழி இறைச்சி 1100 ரூபா. அப்போ இந்த விலையெல்லாம் விற்கிது. இப்படி வாங்க சுற்றி பார்ப்போம் போய். நல்லா பார்த்தீங்களா? நல்லா ஸ்வீட் கடை எல்லாம் எனக்கு தீபா ஸ்வீட் கடை. ஒரு பெரிய இடம் உண்டு இந்த மார்க்கெட்டை. அப்படியே சுற்றி எல்லாமே இருக்குது. மரக்கறி மார்க்கெட், மீன் கடை, ஸ்வீட் கடை அப்படின்னு எல்லாமே இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. இந்த சரக்கு தூள் பேக்கெட்டுகள் எல்லாம் பாருங்க. இங்கே இல்லை இந்த இப்படி இப்படி பேக் பண்ணி பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்க. இங்கே இதுகள் எல்லாமே என்ன இந்த மிளகு இங்கே பாருங்க, மிளகு, பெருஞ்சீரகம், இங்கே ஏலக்காய், இங்கே ஒரு மிளகு, இது வந்து வெனிலா, கருவா எல்லாமே வந்து இங்கே ஜாதிக்காய் அப்படியே பேக் பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் நினைக்கிறேன் ஒரு மருந்து கடையாக இருக்கு வந்து. இங்கே தேனுகள், க்ரீமுகள், பேக், கரண்டி அப்படி இருக்குது. kandy வந்தீங்கன்னா வேணுங்க, சரிதானே? இந்த மரக்கறி மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா இருக்குது. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய இடமா அப்பா. அப்படி மேலுக்கெல்லாம் இருக்குது. சுற்றி பார்ப்போம் நாங்கள் என்ன என்ன இருக்கோ எல்லாத்தையும் சுற்றி பார்ப்போம் இன்றைக்கு, சரியா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து தேயிலை பாருங்க. தேயிலை. இது இந்த முக்கியமாக நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சீரம், கருவா எல்லாமே வந்து அந்த இது வந்து பேக்கெட் பார்த்தீங்களா? அழகாக இருக்கு உண்மையில. இப்படி இல்லை யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இப்படி பார்க்குறோம்ல. அப்படியே இங்கே இருக்குது ஜானை இருக்குது பாருங்க. இதெல்லாம் இலங்கையில் செய்யப்படுற ஜானை. அப்படியே சுற்றி காட்டுறேன்னு பார்க்குறேன், நீங்கள் பாருங்கள், சரியா? இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு மருந்து கடையாக தான் இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? இதான் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வெனிலா இலங்கையில் இருக்குது. இந்த இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுற வெனிலா. ஓகே தானே? ஊதுபத்தி இருக்குது பாருங்க மேலே. இந்த கடை நல்லா இருக்குது, பார்க்க உடையா இருக்குது பார்த்தீங்களா?
இப்படியே இப்படியே போவோம் வாங்க. இப்படியே போய் அடுத்த பக்கத்தால் சுற்றி பார்ப்போம் என்ன இருக்குண்டு. இதெல்லாம் இப்போ பார்த்த கடை தான் போல இருக்கு. ஓ, பார்த்த கடை இந்த பக்கம் போ. அதெல்லாம் பார்த்த கடை தான். பார்த்தீங்களா? ஹாய், நாயை பாருங்க, இவ்வளோ பெரிய நாய்க்குட்டியன். இங்கே பாருங்க, இந்தியாவில் வந்து பழக்கடை. இதெல்லாம் பழக்கடை பாருங்க, சூப்பராக இருக்குது. 475 ரூபா போட்டிருக்காங்க கோழி. அப்படின்னா 850 ரூபாவா? பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வெத்தலை பாருங்க, வெத்தலை கடை, பழக்கடை. கண்டியில் சுற்றலாம். ஆனால் பட் என்ன சொல்கிறது, இன்னும் ஒரு ஆளோட வந்திருந்தா உண்மையில் வடிவாக கதைச்சி பேசி வீடியோ எடுக்கலாம். நான் தனியாக வந்ததால் கொஞ்சம் பயமாக இருக்குது, சண்டைக்கு வந்துடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் இல்லை.
சின்ன வேலை தானே, பக்கம் செஞ்சுட்டு போ.
மீன் கடை பாருங்க, அப்படியே மீன் கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மாற்றம். எங்கண்ட மீனுக்கும் இந்த மீன்களுக்குமே எல்லாம் மாற்றம். இதுகள் வந்து பெரிய ஆழ்கடலில் பிடிக்கப்படுற மீனுங்கள் பாருங்க, எல்லாம் ஆழ்கடலில் பிடிக்கப்படுற மீனுகள். இது கருவா 50 ரூபா. பணாயுது ஐயா கருவா இது ஏலம் எவ்வளோ ஏலம் 50 ரூபா. சும்மா சாப்பிடலாம், நல்ல வாசமாக இருக்கும். ஏலம் இங்கே பாருங்க, மீன் கடை பாருங்க. வாவ், எவ்வளோ பெரிய மீன் கடை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. இங்கே பாருங்க. இது நினைக்கிறேன் நான் இங்கே தான் கூறு இஞ்சால எடுத்து வந்து விற்பனை ஆகுதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இப்படியே பாருங்க, சுற்றி காட்டுறேன்.
අද බලගන්න අදලින්න තියෙන්නේ නෑ අදලින්න හොඳේ වා අදලින්න වා.
பாருங்க, திரும்பவும் பாருங்க, நாங்கள் எங்கே வந்துட்டோம்னு பாருங்க. அப்படியே சுற்றி அப்படியே சுற்றி திரும்பவும் வந்து அதே இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.